அபிராமி அந்தாதி பாடல் ஐம்பத்தி மூன்று. பொய்யுணர்வு நீங்க. பொருள்: சின்னஞ்சிறிய இடையிலே தேவி உடுத்தியிருக்கும் சிவந்த பட்டாடையையும் பெரிய மார்பகத்தில் அணிந்த அழகிய முத்து மாலையையும் பிச்சி மலர் சூடப்பெற்ற கரிய கூந்தலையும் மூன்று திருவிழிகளையும் தம் உள்ளத்திலே வைத்து தியானிப்பவர்களுக்கு இதைவிட பெரிய தவம் வேறொன்றும் இல்லை. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே.
சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரம் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரம் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரம் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரம் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரம் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரம் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே.
சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே.
சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே.
சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பீச்சி மொய்த்து கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே.